தொட்டாடை தொட்டாடை திங்கள் கொழுந்து பக்கம் நடந்தது என்ன? தொட்டாடை தொட்டாடை திங்கள் கொழுந்து பக்கம் நடந்தது என்ன? காதல் பறவை காவல் இருக்க தொட்டி இழுப்பது என்ன? காதல் பறவை காவல் இருக்க தொட்டி இழுப்பது என்ன? பனியும் மழையும் மலரின் உடலில் துணி எடுக்காதோ? ஒருவர் மனைவி மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? கர்நாகா
தங்கப்பதக்கத்தின் மேலே,
தொடமத்தால வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அதிகாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அழைப்பது என்ன? ஒரு உறவும் அரியவரை கண்டவர் தோழி, ஒரு உறவும் அரியவரை கண்டவர் தோழி, மணமாலை தோழி சூடு நாளை கைகள் தொட்டாடு, மணமாலை தோழி சூடு நாளை கைகள் தொட்டாடு.
தங்கப்பதக்கத்தின் மேலே,
என்ன விஷயம் ஆயிடுச்சுங்க?
எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நம்முடைய குழந்தைகள் வெளிநாடு சென்றவர்களை படிக்க, படிப்பு முடித்துவிட்டு இந்த வீட்டுக்கு வராங்க.
ஆமாங்க. அப்படியா?
ஆமா.
என்னங்க இதை கேட்ட உடனே இது கையை ஓடலே கால் ஓடலே போவே போவே
கோடி அருவி கொட்டுதான
அடிச்சுடா. யார உம்மால?
ஏய், என்ன சொன்ன?
என்ன பாட்டு?
என்னப்பா என்ன பாட்டு?
அருமையான பாட்டு, காதல் காதல் பாட்டு.
எப்படி அது? எப்படி அது?
கோடி அருவி கொட்டுதே உம்மால,
ஏய், உமேல உமேல படம் காத்தால.
ஊ மேல என்ன மேலே விடு. ஆ சொல்று, சொல்லுமா.
டேய், சந்தோஷமான விஷயம்டா.
ம், யாரா செத்துட்டாங்களேன்னா
டேய், இதுவாடா?
பாவி, இதுவாடா சந்தோஷமான விஷயம்?
வேற என்ன?
அயலாடு சென்ற பிள்ளைங்க படித்து தீண்டு வருவதும் செய்துரா.
ஓ, அப்பனா முதல்ல குஞ்சு பிடிக்கணுமா?
ஐயா ஐயா ஐயா.
அதான் மீன் குஞ்சுமா, சின்ன சின்னதா இருக்கும்.
டேய், மீன் வரவு நண்டு வரவுல அப்படி சொல்லு.
அதான் அதான். ஆனா உனக்கு வேலை இருக்குது.
எடா வேலை?
அரண்மனை போனவொடனே ஆக்கிற வேலை, ஐயாவுக்கு பின்னாலே
எனக்கு ஆக்குற வேலையா?
டேய் டேய்,
உக்காந்து சாப்பிட்ற வேலை.
நீ போயிட்டு உணவு ஏற்பாடு செய் போ.
சரிங்க.
மா பார்த்து போ, படிக்கட்டுல வீ போறோம் பாருங்க.
டேய், நீ போயிட்டு தலைமையார் கூட்டிக்கிட்டு வா. போடா. படை வீரன்.
ஆ
சட்டை கொண்டு நான் வேட்டையாடுவேன். சட்டை கொண்டு நான் வேட்டையாடும் நானே படை வீரன்.
வீணை
7000 கிலோமீட்டருக்கு அப்பால் 8 நாடு. அந்த 8 நாட்டிலே தாய்மறியிலும் தந்தவரிலும் கலப்ப தமிழுக்கு மகனாக பிறந்து உண்ண உணவில்லை, உடுத்த உடையில்லை, தங்க இடமில்லை. ஆகையால் ஓடி வந்தேன் இந்நாடு. இந்நாட்டு மன்னனுக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் மன்னனுக்கு என் ரத்தனத்தை கொடுத்தேன். உதிரத்தை கொடுத்து காப்பாற்றியதால் அண்ணாமலை இந்நாள் வரை இந்நாட்டு மன்னருக்கு அருகாமல் பட தளபதியாக அமைச்சர் ஆள வந்தான். அமைச்சர் ஆள வந்த அளவுக்கு யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்போடு நாட்டு யாருங்களே
மாட்டையா?
டேய் புவே,
நான் சமாளிச்சுக்கிறீங்களா? நான் உங்களுக்கு அடிக்கிட்டேன். எங்க அப்பா அம்மா பத்து போட்டாங்களா? நீ அடிச்சு இந்த ஊர்ல ஸ்டேஜில் செத்துட்டேன், எங்க அம்மா புள்ள குடிப்பாரு.
ஏய்
போர்சா அம்மா ஒரு வச்சுக்கிறாருன்னா டேய் நீ தான்டா சொன்ன எங்க புள்ள குடிப்பேன் கேட்ட.
நீ பார்த்தே நீ போயா? வேற என்ன சொன்ன?
எங்க அம்மாக்கு பிள்ளையா வருவியா?
நானே தான் மாத்திட்டு இருக்கிறேன்.
டேய் வாங்க. இப்போ ஒரு பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடு.
ஏங்க சூப்பர் பாட்டுங்க, கானா பாட்டு.
கானா பாட்டு.
ஆ சேர்த்து பிடி ஜால் பாட்டுங்க. தோறான் தோறான் பச்சை மிளகாய்.
தலையெத்து
கூடாது. ஏன்னா வெளியே வர தேவடியா கம்ப்ளீட்டியா ஏய்ச்சி போடுறப்பதான். இல்லை என்ன 18 நாள் பாரதமா ஓடிக்கிட்டீங்க. ஏன் துரியோதனா நான் வெளியே வந்துக்கிறேன், therukoothu வாசிச்சுக்கிறேன். என்ன பாட்டு? கானா பாட்டுதா தெரியாது கொஞ்சம். ஆமா வெறுப்பேத்தி
ஏய் அவர் யாரு எப்ப
எரிமலை எப்படி பொறுக்கும்?
இல்லை எரியில் வலிக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறீங்களா? என்ன வந்த கோவத்துக்கு ஊரா முடிச்சாரு. ஒச்சக்கடை போடுவோம். நான் மண்டை மேலே போடுவோம்.
ஏன் உன் வீட்டு சாரு?
பத்திரமா வீட்டுக்கு ஏற்றுமோ.
ஆமா பத்திரமா எடுத்து போடு. இவரை தான் திட்டுற வந்து அவரையும் திட்டுற.
ஏன் பிறந்தாய்?
ஆ மயிரை புடவைச்சு போடணும். ஓ கம்முன்னு உக்காந்துரு. பொட்டி தூக்கி மாதிரி குளத்துல கடாசிட்டு வந்துடுவோம். நான் அப்புறம் கோவம் வந்துச்சுன்னா
ஒட்டி தூய்மை குளத்துல கடாசுவியா? எங்கடா எங்க பொட்டி கடாசுவியா? மாட்டாய்யா.
இன்னும் நேரம் சரியில்லை. கருமுஞ்சியா அடிக்கும் போது லைட் ஆஃப் பண்ணுற ஏடா உடமா வீந்துச்சுன்னா நான் தான் அனுபவிக்கணும். ஏன் இது லைட் எரியுது இப்போல்லாம் ஆஃப் ஆகுது, அது மட்டும் ஆஃப் ஆகுமா என்ன? ஆ இது கரண்ட் லைனு. ஒரு நாளைக்கு ஒயர் பிடிச்சி சூத்துல சோறு போகிறேன் பார்த்துன்னு
அவர் எவ்வளோ பேர் மனுஷன், அவர் படி அவரு போய் மாட்டுற, அவரு போய் மாட்டுற.
காலு மேலே அடிக்கையும்
ஏய் மாட்டாய்யா. ஏய் நீ வந்துட்ட எங்கடா உங்க குருநாதரு?
இந்த வராரு பாரு.
கூப்பிடு.
அழகினை
சை சொய்யாயக்கினை இல்லக்கர கப்பலே விளக்கேற்றி வை.
அழகினை
வைக்க.
ஏன்னா சும்மா தான் நிற்கிறேன், என்னன்னா அடிப்பா பாரு அண்ணா நான் போய் சும்மா.
ஏய், என்ன சொல்ற? ஆமா, எனக்கு கைவாட்டமா நீங்க தான் நிக்கிறேன்.
சரி சார்.
அம்மா ஐயா.
நம்ம வீட்டு சோத்த தின்னுட்டு ஏன் கண்டவங்க எல்லாம் உதவாங்க?
ஓய் ஏய்
வாங்க இங்க அடிக்கன்னு ஆசைப்பட்டேன், தாராளமா அடிங்க. நம்ம ரோஜா நாடக மன்றம் மட்டும் இல்ல, எந்த நாடக மன்றமா இருந்தாலும் உங்களை போல ஆளு வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுவீங்க.
ஏய் கூப்பிடுவோம்.
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாருவோம். எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க, கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறை பதில் சொன்னாலும் அடிக்க தான் போறீங்க. உனக்கு ஒண்ணு உழப்போது பாரு, ஆனா உனக்கு
ஆமா, ஏய் அடிக்க தான் போறோம்.
குதர்க்கமா பேசினாலும் அடிக்க தான் போறீங்க. ஏனென்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர்கள். சிரியாரா ஜிலேபி வாயா
ஏய் தூத்த முடியணும் போடா. சும்மா நான் ஆள் ஏமாந்த மேலே ஒரு மிளகா குடிக்கணும் பொழுதுதா.
ஏன் துட்டு வாங்கலையா? துட்டு ஏன் வாங்கும் போது?
ஏன் 8 லட்சம் வாங்கிறேன், தேவிடா பண்ண அடி என்ன அடிக்காது போ.
ஓஹோ, கேட்டியா?
6 லட்சம் வாங்கணும், சும்மா போட்டு அடிச்சுவான்.
அடிக்கும் தாராளமா அடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், தாராளமா அடி.
ஏய் அடி.
ஆனா ஒண்ணு, நான் கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கான முறையில் பதில் சொல்லிட்டு எவ்வளவு ஒண்ணு அடி.
என்ன? அடி.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னு வையே, பொழுது விடிஞ்சு நாடகம் வீடு வரை உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் என்னை கூப்பிட்டு எவ்வளவு நாள் அடி.
ஏய் அடி.
நான் மேடம் மேல போய் பேச மாட்டேன், மக்கள் தான் சாட்சி.
சாட்சி.
பதில் சொல்லிட்டு அடி.
அடி.
பதில் சொல்லல, இதான் என் மனுஷனுக்கு அழகு.
உன்னடா அடிக்கல.
ஏன்னா கடவுள் மனுஷனை படைக்கும் போது கால் ரெண்டு, கை ரெண்டு, கண்ணு ரெண்டு, காது ரெண்டு, மூக்கு துவா ரெண்டு, எல்லா உறுப்புகள் ரெண்டு ரெண்டு படைச்ச கடவுள் இதயத்தை நாக்கு ஏன் ஒண்ணு பட்சம் தெரியுமா?
ஏன்
நல்லதை நினைக்கணும், நல்லதை பேசணுன்றதுக்காக தான். உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் எலும்பு உண்டு.
உண்டு.
எலும்பு இல்லாத ஒரே உறுப்பு என்ன? நாக்கு மட்டும்தான்.
அடிடே
உயிர் போற தருணம் வந்தாலும் வாக்கு மீறக்கூடாதுதான் அந்த சொல்லுக்கு நாக்குன்னு பேர் வச்சுக்கிறான்.
பேர் வச்சிருக்காங்க.
எது சுத்தமாக சொல்லு சுத்தமா இருக்கணும். அப்ப கேட்கட்டுமா கேள்வி?
கேளு.
ம்
சாமி தெய்வமே, காலைல கூட வீரையா எப்படின்னா கேட்குற கேள்வி பதில் சொல்லிடணும்.
ஏண்டா இப்பதான் செவடியா பையன் கோத்தனு கேக்குற?
எட்டுக்காரா
அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க சரியா?
ஏ ஏ
15 வருஷமா ஏமாத்திங்கிறான், உடம்பு காப்பாற்றிக்கணும்.
ஏ
கரெக்டாக வக்கீல் வக்கீலுன்றாங்க ஐயா.
ஓஹோ,
அதனால தான் நீ பதில் சொல்லிட்டா அந்த வக்கீலை உன் மேலே கூலமாக்கிறேன் நான்.
சொல்லிட்டா.
இது என்ன பொன்னி வைக்கல இல்ல ஐயருக்கு குண்டு வைக்கல?
டேய்,
இல்லை சொல்லுவாங்க, அதனால கரெக்டாக சொல்ல.
நான் பதில் சொல்லுடா பூவே. ஏய்
சரி.
அப்ப கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
பதில் சொல்றியா?
ஏய்
நல்லா பாரு. இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு.
ஏ போன் செட்டி அங்கேயே காமிக்கிறாங்க, இங்க தானே காமிக்கிறான்.
சரி, இது குப்பை வீடு.
குப்பை வீடு.
ஏய் கோபாலு, கோபால வீடு.
இது கோபால் வீடு. ஒரு கோபால் தான், ரெண்டு கோபால் இல்ல.
சரி, கோபால வீடு, கோபால வீடு, குப்பை வீடு.
நல்லா பாரு, யார் வீடு இது? இந்த ரெண்டு வீட்டுக்கு நடு மத்தியில கோபால் வீட்டு வைக்க போரு.
ஏய் அப்ப எங்க போற போட்டோம்.
மயிர புடுங்க போட்டவன் அதெல்லாம் கேக்குறாங்க. உன்னா சொல்றதுக்கு மட்டும் கேக்குறேனாக்கா யார் வீடு?
சரி சரி,
கோபால் வீடு.
குப்பை வீடு, கோபால் வீடு, கோபால் வீட்டு வைக்க போரு.
இது வைக்க போறியா? விளக்கம் புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
நல்லா பாத்துக்கோ. குப்பை வீட்டு கோழி வந்து கோபால் வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு.
கோழி வந்து சரி, குப்பை வீட்டு கோழி கோபால் வீட்டு வைக்க போறல.
யார் வீட்டு கோழி? யார் வீட்டு வைக்க போறல? ஆ, போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
முட்டை
பதில் சொல்லிட்டு மொத்த ஜாக்கி எடு.
கோபாலா குப்பனா, குப்பனா கோபாலா. ஐயோ ஐயோ டே பூவு, ஒண்ணுமே புரியல எனக்கு.
ஆமா, போஸ்ட் ஆஃபீஸில் முத்திரை குத்துங்கிறாரு. சைன் செப் சைன் செப் சைன் செப். உண்மையிலே இப்போலாம் கிராமங்களில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குதா இல்லை அந்த துறையே இருக்குதான்னு இப்போ சந்தேகமாக இருக்குது. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நம்ம சொந்தக்கார் பந்தக்கார் நல்ல செய்தி கெட்ட செய்தி சொல்லி அனுப்பணும் அப்படின்னா கடுதாசியில் லெட்டர் மூலியமாக போட்டு சொல்லுவோம். பண பரிமாற்றம் செய்யணும்னாக்கா மணி ஆர்டர் போய் சேர்த்து 2-3 நாள் ஆகும். காலத்தையும் நேரத்தையும் வீணாக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மனுஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் எதுனாக்கா கையளவில் இருக்கிற செல்போன், மொபைல். அது நல்லதுக்காக இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பயன்படுத்துகிறோம். நாகரிகன்ற பேரில் அநாகரிகமான செயல் செய்துட்டு இருக்கோம். முன்னெல்லாம் ஒரு வீட்டில் குழந்தை அழுதுனாக்கா தாய் என்ன செய்வாங்க, 2 பிஸ்கெட் எடுத்து தண்ணியிலேயோ பாலில் தொட்டி ஊட்டி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலை செய்யறது, சமையல் செய்யறது, இதான் வழக்கமாக இருந்தது. இன்னைக்கு அப்படியே தலைகீழ மாறி போய் கிடக்குது பாரு.
எப்படி
குழந்தை அழுதுனாக்கா பிஸ்கெட்டில் போக மாட்டேன், கையை செல்போன் எடுத்து கையில் குத்துட்டு அது இப்படி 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 இப்படின்னு கிடக்குது.
வேற என்ன பண்றாங்க?
அது உண்மையிலே நம்மளாம் ஒரு முறை பிறந்துட்டோம், மீண்டும் ஒரு பிறப்பு நம்ம பிறக்க போகிற மாதிரி தெரியாது. யார் வீட்டு குழந்தையா இருந்தாலும் பெற்றவங்க கவனத்தில் இருக்கணுமே தவிர மற்றவங்க ஒன்றும் சொல்லி வளர போகிறது கிடையாது. எப்பேற்பட்ட வசதி உள்ள குழந்தையா இருந்தாலும் சரி, வசதி அற்ற குழந்தையா இருந்தாலும் சரி, எந்த குழந்தையா இருந்தாலும் மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும். செல்போனில் விளையாடிச்சுன்னு வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். பிள்ளைங்களுடைய முழுக்க முழுக்க கவனம் பெற்றவங்க கையில் தான் இருக்கணும். ராத்திரி 9 மணிக்கு மேலே வயசுக்கு வந்த பையனாக இருந்தாலும் சரி, வயசுக்கு வந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, 9 மணிக்கு மேலே போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த குடும்பம் வெகு விரைவாக இருளில் மூழ்க போகுதுன்னு அர்த்தம். போனால் திரும்ப போகிறது கிடையாது. ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்காம போகிறது உங்களோட விருப்பம். முட்டைக்கு பதில் சொல்லு.
கோபால கோபாலுக்கு தான் சொந்தம்.
எப்படி
கோபால விட்டு வைக்க போறல முட்டை போடுக்குது.
முட்டை யாருது? கோழி.
போய் குப்பை விடுது வராது.
கோழியில் முட்டை வருமா? அப்போ கூப்பிடுதான் சொந்தம்.
சரி இன்னைக்கு விடு, நாளைக்கு முட்டை போட்டால் குப்பை ஏற்ற மாட்டோம்.
நாளைக்கு கோழி முட்டை போடல,
போட்ட முட்டை ஆம்லேட் போட்டு ஆளுக்கு பாதியா பிரி,
கோபாலுக்கு ஆம்லெட் பிடிக்காது.
ஆப்பாயில போடு.
ஏன் உலகத்திலே ஆஃப் ஆயில ரெண்டா பிரிக்கிற மொத பாடு ஸ்ரீதான் தானாண்டி.
டேய், ஆப்பாயில் பிரிச்சா ஓய்வுண்டா கீயோ, அந்த சட்டியில் ஓய்வுண்டா நக்கி நக்கி கிடக்குறான் போது
ஒழுவிட்ட எப்படி
நானு இப்ப என்ன இந்த
மூஞ்சி வச்சு.
முட்டைக்கு பேர் சொல்லு சொல்லு.
கேள்விக்கு பதில் இந்த வரு.
தோ
ஏ பூவு, உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சா நாயா கீழே உட்காந்துக்கிறான்.
கம்முனேட்டி எங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. கேள்வி கேட்டல, நீயே பதில் சொல்லு.
தெரிஞ்ச நாயே உன்னை கேள்வி கேட்க போறேன்.
கொடுங்க கொடுங்க, கை கொடுங்க.
ஏண்டா
பதில் சொல்லனா விட பரவாயில்ல, மொத்தம் அவனை அடிச்சு பாரு, அதுக்கே உன் காலில் வீழான்.
ஏன்
15 வருஷம் ஏமாத்திங்கிறான், ஒரு அடி வாங்காத உடம்பு காப்பாற்றி காட்டா என்னன்றது பின்னால் கட்டிக்குது கட்டிக்குதுன்னா ஓனர் காணுமோங்களன்னு பார்த்தாரு.
உத வாங்காம பார்த்துட்டு
என்னடா கட்டிக்குதுன்னு வித்து ஆசாப்பில் எடுத்து கரகரான அர்த்த கடாச்சிட்டாரு.
ஆபரேஷன்
ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா உரிமையாளர் டாக்டர் டி ஆனந்தன் பட்டை வந்துச்சு அவருக்கு.
கேட்டுக்கோ.
ஆசா எடு
என்ன கர கர கரான்னு தர்றாரு.
அதனால தான் அவருக்கு டாக்டர் பட்டம். டே போடுகாலே, MBBS மருத்துவ படிப்பு படிச்சா மட்டும்தான் டாக்டர் பட்டம் கிடையாதா?
ம் ஆ
மத்திய அரசாங்கத்தில் மாநில அரசாங்கத்தால் தனி ஒரு நபரை கௌரவிக்கிற வகையில அரசாங்கத்துடைய முத்திரையோட கொடுக்கறது ஒரு முனைவர் பட்டம் அது.
ஓ
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன படிச்சார் அவருக்கே டாக்டர் பட்டம். கலைஞர் கருணாநிதி என்ன படிச்சார் அவருக்கே டாக்டர் பட்டம். உலகத்திலே கிரிக்கெட் ஜாம்பவானா திகழக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் வெறும் 10வது தான் படிச்சார், அவருக்கே டாக்டர் பட்டம். அது போல இது நாடகத்துறையில தமிழ்நாடு ஈழசி நாடகம் மன்றம் மூலியமாக திருவண்ணாமலை மாவட்டத்தை டிஎம் சொல்லக்கூடிய டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேட்டுடைய சங்கத்துடைய செயலாளர் பொறுப்பில் இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு ஈழசி நாடக மன்றத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட முனைவர் பட்டம்டா பொட்ட.
அப்போ எல்லாருக்கும் பட்டம் கொடுத்துக்கிறாங்க. எனக்கே ஒரு பட்டம் கொடுக்கல இத்தனை வருஷமா.
என்ன கேளு, நான் சொல்லிட்டு போறேன்.
ஏன் பூ வருஷம் பூ
உன் பேர் என்ன? சாட்டை எப்படி கூடுவாங்க? இனிமேல் சாதா பூ இல்லை, நீ வெறும் பூ கிடையாது, பொட்ட பூ.
பொட்டை பூவா? என்னடா அது?
அதான் நீ ரோஜா நாடகம் மன்றம் முதல்ல என்ன வேஷம் என்ன?
ஏன் பொட்டை வேஷம்?
டேய்
சி பொம்பளை வேஷம்,
நீ ஆண்ட வேஷம் பொட்டையை முன்ன வச்சு பின்ன உன் பேர் வச்சு பொட்ட பூ.
பொம்பளை வேஷம்டா.
பொட்டை பூ.
ஏய்
இப்போ குரு சிசினுக்கு வச்சிட்டாரு. இப்போ சிசியை குருக்கு வைக்க போகிறேன்.
ஆமாண்டா. என்ன என்ன பட்டம்?
அவருக்கு பட்டம் பெரிய பட்டம். ஆமாம், அவர் பேர் என்ன?
விநாயகம்.
இனிமே சாதா விநாயகர், சப்ப விநாயகம்,
ஏய்
ஏய்
சப்ப விநாயகம்.
ஏய் ஏண்டா?
ஆமாம், என் குருநாதர் காலில் காட்டி பவுடர் தோசை இந்த வையா போனாருன்னு வச்சுக்கோ, உக்காந்துரு ஆடியன்ஸ்லாம் கூடுவாங்க.
ஏய்
டேய் சப்ப போடுறான் போடுறான், சப்ப போடுறான் போடுறான்.
ஓஹோ.
அங்கேருந்து நந்து வந்தாருன்னு வச்சுக்கோ, ஏய் சப்ப வரான்டா சப்ப வரான்டான்னு என்னதான் பொட்டை பூன்னு வைக்கிறாயா?
வரும்போது
அதுக்கா பேர் அதுக்கா பையத்துக்குன்னு வரேன் நானு.
ஏடியா
என்ன
ஜெய் சரி, நம்ம ரெண்டு பேரும் அதை விட இவர் தனிமையில் இருக்கிற இவருக்குண்ணா
ஆம்லேட் வாயா?
ஆம்லெட் வாயா, ஆம்லெட் வாயா மாடையா.
சூப்பரு. அட விடுங்க விடுங்க விடுங்க. அவசரமான செய்தி ஐயா, மன்னர் அழைத்தபடி உத்தரவு.
என்ன புறப்படு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
ஆனால் போல வருதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம்? தருமத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதாம், உண்மை தன்னை ஊமையாக்கி தலைக்குனியே வைப்பதா?
தலை குனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற நவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டங்கார்க்க போட்ட வேலை பத்திர செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
தோட்டக்காக்க பார்த்த வேலை பயிரை தின்பதாம், கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்.
தோட்டங்காக்க போட்ட வேலை பத்திர செல்வதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம். நான் அருகே பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் என போக போக.
காட்டுகின்றேன், போக போக காட்டுகின்றேன். இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.